السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பேர் அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரால் வல்லநாயகனின் சாந்தியும் சமாதானமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் இங்கு அமர்ந்திருக்கிற நம்மவர்கள் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹ்வுடைய பரக்கத் பொருந்திய ஒரு மாதமான ரமலானுடைய மாதத்தில் நாம் எல்லாம் அமர்ந்திருக்கிறோம். ரமலான் மாதம் வந்துவிட்டால் தன்னுடைய நோன்பு நோக்கிற அந்த அடியார்களுக்கு அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் அதிகமான அருளை செய்கிறார். அது மறுமை ரீதியாக நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் உலக ரீதியாக எடுத்துக்கொண்டாலும் அதற்கான தாக்கத்தை, உடல் ஆரோக்கியத்தை, வலிமையும் அல்லாஹ் நமக்கு தருகிறார். ஒரு ரமலானை விட்டு இன்னொரு ரமலான் செல்வதற்கு முன்பாக கிட்டத்தட்ட 20 நோன்பினை முடிக்க இருக்கிறோம். 20வது நோன்பினுடைய இரவிலே நாம் பயணிக்கிறோம். இந்த 19 நோன்புகளில் நாம் என்ன செய்தோம்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எவ்வளவு வணக்க வழிபாட்டில் இருந்தோம், எவ்வளவு குர்ஆன் ஓதினோம், அல்ல சும்மா பொடுபோக்குத்தனமா பள்ளிவாசல்ல வந்து அங்கங்க உட்கார்ந்து நேரத்தை கழித்தோமா? இருக்கிற நேரத்தை திக்ர்களாலும் குர்ஆன் ஓதுவதையும் பாவ மன்னிப்பையும் வைத்து அமல்களால் அலங்கரித்தோமா?
எந்த அளவுக்கு தர்மங்கள் நாம் செய்திருக்கிறோம், ஒவ்வொன்றையும் ஒவ்வொருவரும் அவர்களுடைய நிலையை வைத்து நீங்கள் சிந்தித்து பாருங்கள். நாம் தூங்கி கழித்த மணி நேரங்கள் எத்தனை, சோம்பேறியாக இருந்த மணி நேரங்கள் எத்தனை. ஏறத்தாழ கடைசி 10ஐ நாம் நெருங்கிவிட்டோம். அடுத்ததொரு ரமலானில் நாமெல்லாம் உயிரோடு இருப்போம், எந்த உத்தரவாதமும் இல்லை. போன ரமலானில் நம்மை allah இருக்க செய்தார், அல்ஹம்துலில்லாஹ் இந்த ரமலானை தந்திருக்கிறார். ஏன் பெருநாளை அடைவோங்கிறதுக்கு கூட உத்தரவாதம் இல்லை. கொஞ்சம் லாங் சைட்டா யோசிச்சு பாத்தீங்கன்னா அடுத்த நோன்பை நாம் அடைவோம் என்பதற்கு எந்த கேரண்டியும் இல்லை. அப்ப வாய்ப்புள்ளும் போதை காற்றுள்ளும் போதை தூற்றிக்கொள் என்பார்கள். அந்த மாதிரி ரமலான் வாய்ப்பு இருக்கிற வேளையிலேயே ஆண்களும் பெண்களும் இளைஞர்களும் அந்த ரமலானை அமல்களால் அலங்கரிக்க வேண்டும். கொஞ்சம் சோம்பேறித்தனம் இருக்கத்தான் செய்யும், கொஞ்சம் களைப்பு இருக்கத்தான் செய்யும். ஆனா இந்த போனஸான இந்த நாட்களில் உழைக்காவிட்டால், அமல் செய்யாவிட்டால் நம்மை போன்ற நஷ்டவாளிகள் யாரும் இல்லை. allah தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை மெம்பரிலே ஏறும் பொழுது ஆமீன் ஆமீன் என்று 3 முறை சொல்கிறார்கள். அப்ப allah தூதர் இடத்துல எதுக்கு நீங்க ஆமீன் சொல்றீங்கன்னு கேட்கப்படுது. அப்ப allah தூதர் சொல்றாங்க, ஜிப்ரீல் வந்தார், மன் அத்ரக ஷஹ்ரு ரமலான், யார் ரமலான் மாதத்தை அடைந்து ஃபலம் யுக்ஃபிர் லஹு, யாருடைய பாவங்கள் மன்னிக்கப்படவில்லையோ ஃபதஹல நார், அவர் நரகத்திலே நுழைந்து விடுவார். ஃபஅப்அதஹுல்லாஹ், allah அவரை தூரமாக்கி விடுவான் என்று ஜிப்ரீல் சொல்லிவிட்டு குல் ஆமீன், முஹம்மதே நீங்க ஆமீன் சொல்லுங்க, இதுக்கு இதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள், வழிமொழியுங்கள் என்று ஜிப்ரீல் அவர்களிடத்தில் சொன்னார்கள். ஃபகுல்து ஆமீன், எனவே நான் ஆமீன் என்று சொன்னேன். இப்ப ரசூலுல்லாஹ் ஒரு ஆளுக்கு எதிராக தானே பிரார்த்தனை செஞ்சாங்க. எவர் ரமலான் அடைஞ்சு அவருடைய பாவம் மன்னிக்கப்படாமல் தூங்கி கழித்தானோ, சோம்பேறித்தனமா இருந்தானோ, வியாபாரத்திலே முழுவதுமாக இருந்தானோ, அல்லது பொடுபோக்குத்தனமாக பொழுதுபோக்கிலே தன்னுடைய பேஸ்புக்லையும் வாட்ஸ்அப்லையும் செல்போன்களையும் தொலைக்காட்சிகளையும் தன்னுடைய நேரங்களை எவன் தொலைத்தானோ அவர்களை எல்லாம் சேர்த்துத்தான் allah தூதர் சொன்னார்கள், நீ ரமலான் மாதத்தை அடைந்திருக்கிறாய், அடைந்திருந்தும் உன்னுடைய பாவம் மன்னிக்கப்படவில்லை என்றால் நீ நரகத்திலே நுழைவாய் என்று ஜிப்ரீல் சொல்லி allah தூதர் ஆமீன் என்று சொன்னார்களே, இன்றைக்கு நான் எந்த பட்டியலில் இருக்கிறோம்?
யாருக்கு எதிராக அல்லாஹ்வுடைய தூதர் பிரார்த்தனை செய்தார்களோ அதுல நம்ம இருக்கிறோமா? அல்லது ரமலானை நம்முடைய சக்திக்கு உட்பட்டு நாம் அமல்கள் செய்து பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்காக தயாராக இருக்கிறோமா? எல்லா பள்ளிவாசல்களும் இரவு தொழுகை நடைபெறுகிறது என்றால் எத்தனை பேர் தொழுகிறோம் சரியா? உண்மையிலே தொழுக முடியல, வேலை நிமித்தம் ரொம்ப உடல் வலிமையா இருக்குன்னா பிரச்சனை இல்லை, இது சுன்னாதான். உடல் வலிமை இருந்தும் ஆற்றல் இருந்தும் வீணான விளையாட்டுகளிலும் அனாவசியமான பேச்சுக்களிலும் பள்ளிவாசலில் இருந்து கொண்டே தொழாமல் எத்தனை இளைஞர்கள் தமிழகத்துல கழிக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்களா, மன் காம ரமலானம் ஈமானம் வஹ்திசாபா, யார் நன்மை எதிர்பார்த்து ஈமான் கொண்டு ரமலானிலே நின்று வணங்குகிறாரோ குஃபிர லஹு மா தகத்தம மின் தன்பி, அவருடைய முன் செய்த சிறு பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுகிறது. பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்காக ரசூலுல்லாஹ் சொன்ன ஒரு அமல் இரவு தொழுகை. அதை நீங்க இஷாவிற்கு பின்புறத்தில் இருந்து சுபுவுடைய பாங்கு வரைக்கும் தொழலாம், நீ பள்ளியில தொழலாம், வீட்டுல தொழலாம். ஆனால் நல்ல உடல் வலிமை இருந்தும் பாவங்கள் மன்னிக்கப்படுகிற இந்த விஷயத்திலே நாம் செயல்படவில்லை என்றால் அல்லாஹ்வுடைய தூதருடைய பிரார்த்தனையினுடைய எதிரியாக இருப்பது யார்? ரசூலுல்லாஹ் சொன்ன ஆமீனுக்கு நம்ம இருந்தோம்னா என்ன ஆகும்? ஏன்னா நான் உங்களை துவா செய்யுன்னு சொல்லி நீங்க துவா செஞ்ச மாதிரியா? மலக்கின் தலைவர் ஜிப்ரீல் சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன ஆமீன். இதுல ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் நம்மளை நுழைத்து பாருங்கள், சிந்தித்து பாருங்கள், பரிசோதனை செய்து பாருங்கள். அடுத்த நாள் இரவு லைலத்துல் கத்ர் நபிகளார் சொல்லிக் கொடுத்த தேடச் சொன்ன இரவுகளில் ஒன்று. அது குறித்தும் சொல்ல வேண்டியிருக்குது. பெரும்பாலான இடத்தில் எப்படி நடைபெறுகிறது? லைலத்துல் கத்ர் என்றால் 27 தான். போஸ்டர் அடிச்சுலாம் சில ஊர்ல செய்யறாங்க. அதுக்கென்று விசேஷ தொழுகைகள். நான் அதுக்குள்ளலாம் போகல. தஸ்பீக தொழுகை இருக்குதா இல்லையா, அது இல்லைன்னு எல்லாத்துக்கும் தெரியும். அது தொழலாமா வேண்டாமா, அவங்க செய்யற திக்ர்கள் ஒண்ணு இல்ல. ஒவ்வொரு 2 ரக்காயத்துக்கு மத்தியிலும் வருவாங்களே, ஃபலுமினல்லாஹி வ நிஅமா வ மக்ஃபிரத்து வ ரஹ்மா வ ஆஃபியத்து வ சலாமா. ஏன் அதெல்லாம் நாங்க ஓத தெரியாம இருக்கிறோமா? இல்ல மனநமா இல்லாம இருக்கிறோமா? ஓதுனா எங்களுக்கு ஓத முடியாதா?
திடீரென்று நீள பிரார்த்தனை, ஷர்ரல் ஹாசிதீன் வலிமா இந்தக தாயிதீன் வலி அஃபிக ராஜீன் வபில் ஹுதாயிக முஃபிதீன் வலி நஅமாலி ஷாக்கிரின் வ சகத்தலி வாய்க ஹபீபிக வ நபீபிக வ ஷஃபீக. ஃபுல்லா பிரார்த்தனை வேற. அதுக்குள்ளலாம் போகல. 27 தான் லைலத்துல் கத்ர் என்று சொல்லி அதை ஆலிம்களும் நிர்வாகிகளும் நின்று தலைமைத்துவமாக நின்று மார்க்கத்தை சொல்லிக் கொடுக்கக்கூடிய நீங்கள் பாமர மக்களுடைய ஒவ்வொருவருடைய அமலையும் துளைத்துக் கொண்டிருக்கிறீர்களே, allah அஞ்ச வேண்டாமா? ஏன் அல்லாஹ்வுடைய தூதர் 27 தான் லைலத்துல் கத்ர் என்று சொன்னால் உலகத்தில் உள்ள எல்லா முஸ்லிம்களும் கட்டுப்படும். அப்படித்தானே? யாராவது வம்பு பிடிப்போமா? எங்க இஷ்டத்துக்கு வைப்போமா? அல்லாஹ்வுடைய தூதருடைய சொல் என்ன தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றான், புகாரியில் பதிவு செய்யப்பட்ட செய்தி, வ இன்னி நுசியத்துஹா, அது எனக்கு மறக்கடிக்கப்பட்டுச்சுன்னு சொல்றாங்க. வ இன்னஹா ஃபில் அஸ்ரில் அவாஹிர், கடைசி 10 நாட்களில் அதை தேடிக் கொள்ளுங்கள். குறிப்பாக ஃபி வித்ரி, ஒற்றை இரவில் அதை தேடிக் கொள்ளுங்கள். கடைசி 10ல ஒற்றையில் அதை தேடிக் கொள்ளுங்கள். இது புகாரில் உள்ள வாசகம் தானே. இத தமிழகத்தில் உள்ள ஒரு இமாம் இதை எடுத்து சொல்லுங்க. எனக்கு மறக்கடிக்கப்பட்டுச்சுன்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப உங்களுக்கு யார் சொல்லி கொடுத்தா? அதையா சொல்லுங்க. உங்களுக்கு பர்சனலா ஏதோ ஹதீஸ் இருக்கா? அறிவிப்பாளர் ரூட்ல காட்டுங்க. ஏன் மக்களுடைய அமல்களில் ஏன் விளையாடுகிறீர்கள்? சாதாரண விஷயமா? அவ அவ லைலத்துல் கத்ர் அடையணும், 1000 மாதங்களை விட சிறந்த எதிர்பார்ப்புல இருக்கும் பொழுது 27 தான் என்ற ஒரு வழிகட்ட ஒரு கொள்கையை சமுதாயத்தில் விதைத்து ஒவ்வொரு இஸ்லாமிய ஆண் பெண்ணுடைய அமல்களை துளைக்கிற ஆலிம்கள் நீங்கள் allah நினைச்சு நடந்து கொள்ளுங்கள். ஜமாத்துல அப்படித்தான் சொல்றாங்க. ஆலிம்க்கு எங்க போச்சு? இன்னமா யக்ஷல்லாஹு மின் இபாதிஹி உலமா. ஆலிம் என்பவன் அல்லாஹ்வை தவிர எவருக்கும் அஞ்ச கூடாது. ஹதீஸ்க்கு விளக்கம் சொல்லுங்க. அதனாலதானங்க எல்லா ஒற்றைப்படையில் நம்ம தொழுகை நடத்துறோம், தொழுவுங்கன்னு சொல்றோம். 27 எங்களுக்கு ஈஸி இல்லையா தொழுது போறதுக்கு? 21ஆக இருக்கலாம், 23ஆக இருக்கலாம், 25ஆக இருக்கலாம், 27ஆக இருக்கலாம், 29ஆக இருக்கலாம். தனக்கு மறக்கடிக்கப்பட்டதை நீங்க கடைசி 10லே குறிப்பாக ஒற்றையில் தேடிக்கொள்ளுங்கள் என்று சொன்னதை இல்ல இல்ல 27 தான் என்று சொன்னால் நீங்கள் தூதுவர்களா? வகையை சுமப்பவர்களா? சமுதாயத்தினுடைய சட்டத்தை சொல்லக்கூடியவர்களா? இந்த ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனை கடிச்ச கதையா? இந்த ரசூலுல்லாஹ் ஒண்ணு சொல்லி இருக்கும் போது நீ அதுக்கு எதிராக சொல்லுவியா?
இது ஏன் கடுமையா சொல்றோம்னா, மக்களுடைய அமல் பாழ்படுத்தப்படுது. தனியா வீட்டுல ஒரு ஆள் செஞ்சுட்டு போனா கூட அது நம்ம தனியா சொல்லலாம். ஏன் மக்களை அழைக்கிற, ஏன் விசேஷ தொழுகைன்னு சொல்ற? நீ நடத்துகிற ஒவ்வொரு தொழுகைக்கும் ஒவ்வொரு துவாவுக்கும் ஆதாரத்தை காட்டுங்கள். இன்றைக்கு எங்களுடைய தௌஹீத் பள்ளிகளில் அதை ஒழிக்க நாங்கள் தமிழகம் எங்கும் தயாராக இருக்கிறோம். தயவு செய்து மக்களுடைய அமல்களில் யாரும் விளையாடாதீர்கள். கடைசி ஐந்தில் அமல்களால் அன்பார்ந்த இஸ்லாமிய சமுதாயமே, ஆண்களே பெண்களே, கடைசி 5 20, 21, 23, 25, 27, 29 என்ற இந்த 5 இரவுகளில் எந்த இரவுனால் குர்ஆன் இறக்கி அருளப்பட்ட இரவாக இருக்கலாம். அதனை உங்களுடைய சக்திக்கு உட்பட்டு நபிகளார் சொன்ன அடிப்படையில் உங்களுடைய இபாதத்துகளை அமைத்துக் கொள்ளுங்கள். allah நாடினால் இந்த வருட லைலத்துல் கத்ர் இரவை நாம் சிறப்பாக அடைவோம். 1000 மாதங்களை விட சிறந்த அந்த நன்மையை allah நம்ம அனைவருக்கும் தருவானாக இன்ஷா allah. தயவு செய்து உங்களுடைய அமல்களை இந்த ஒரு நாட்களில் பாழாக்கி விடாதீர்கள், அதற்கு ஆதரவு கொடுக்காதீர்கள், அதனை தட்டி கொடுக்காதீர்கள், அதனை எதிர்த்து களமாடுங்கள். அவர் allah தூதர் சொன்னார், லைலத்துல் கத்ரில் யார் என்று வணங்குகிறாரோ அவருடைய முன் பாவம் மன்னிக்கப்படுது. லைலத்துல் கத்ரி கைரும் மின் அல்ஃபி ஷஹர், 1000 மாதங்களை விட சிறந்தது. கிட்டத்தட்ட 82 வருடங்கள் நீங்கள் ஒரு அமலை செய்தால் அது எவ்வளவு சிறந்ததோ அதுதான் 1000 மாசம். 1000 மாசம்னா என்ன? 82 வருஷம். நீங்க நாட்கள்ல கணக்கு பண்ணீங்கன்னா 29,930 நாட்கள். என்ன அல்லாஹ் வணங்க முடியுமா? இந்த 5 இரவுகளில் ஏதோ ஒரு இரவில் அந்த லைலத்துல் கத்ரை allah வைத்திருக்கிறார் என்று நபிகள் நாயகம் சொன்னார்களே, இந்த ஐந்தையும் நம்முடைய வணக்க வழிபாடுகளால் நாம் அலங்கரித்தால் இன்ஷா allah கட்டாயமாக நன்மை அடையும். ஆனா இஸ்லாமிய சமுதாயமே இதுலயும் அலட்சியமாக இருந்து விடாதீர்கள். அதுக்கு தக்க உங்களுடைய வியாபாரத்தை முடிவு செய்து கொள்ளுங்கள். இந்த 5 நாள் எப்படியா இரவை அலங்கரிக்க வேண்டும் அமல்களால். அல்லாஹ்வுடைய தூதர் தன்னுடைய மனைவியுடன் இருக்கிற வாழ்க்கையை கூட நிறுத்தி விடுவார். லைலத்து கடைசி பத்துல ஹதீஸ்ல பார்க்கிறோம். குடும்ப வாழ்க்கையை கூட அல்லாஹ்வுடைய தூதர் நிறுத்தி விடுவார்கள். அப்ப எந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய தூதருடைய கான்சென்ட்ரேஷன் அமல்ல இருந்திருக்கிறது. தயவு செய்து அதுல தொழுங்க, குர்ஆன் ஓதுங்க. இண்டிவிஜுவலாக கிளை சார்பு அந்த பட்டியலை கூட வாசிப்பு நேரங்கள் அதுக்கு நேரம் விட்டுருக்கிறாங்க. ஜிக்ர் செய்யுங்க, குர்ஆன் ஓதுங்க, பாவம் மன்னிப்பு தேடுங்க, ஹதீஸ்ல எடுத்து படிங்க, தெரியாத சட்டங்களை அறிந்து கொள்ளுங்கள். கொஞ்சம் அல்லாஹ்வுக்காக அந்த இரவுகளின் தூக்கத்தை தியாகம் செய்யுங்கள். அது எப்போ வரைக்கும் அந்த சிறப்பு? ஹத்தா மத்லஇல் ஃபஜ்ர், ஃபஜ்ருடைய பாங்கு வரையிலும் இது இருக்கிறது.
ரொம்ப டயர்டா இருக்கா, 8 மணிக்கு தூங்கிருங்க தயவு செய்து. ஒரு 3 மணிக்கு எழுந்து கூட அதை நீங்கள் அலங்காரம் செய்யுங்க. இல்ல 8 to 10 இப்படி தொழ முடியுதா, அப்படி தொழுதுக்கு அடுத்த நாள் தூங்கிக்க பிரச்சனை இல்லை. ஆனால் விட்டு விடாது. ஏனென்றால் மரணத்தை நோக்கி நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு மரண சிந்தனையே இல்லையே. இன்னமும் உலகத்துல கோடான கோடி ஆண்டுகள் வாழ்ற மாதிரி ஒண்ணுமில்ல. இன்ஷா அல்லாஹ் சொல்றமே, இன்ஷா அல்லாஹ் சொல்லுகிற பாடம் என்ன? இப்ப நீங்க இருக்கிறீங்க, ஒரு ஆள் என்னை விருந்து கூப்பிடுறாரு, போய் நைட் நம்ம வீட்டுல சாப்பிட்டு போங்களேன், இன்ஷா அல்லாஹ் பாப்போம் பாய்ங்கிறேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? வர முடியாதுன்னு அர்த்தம். வர முடியும், ஆற்றல் இருக்கு, உங்கள்ட்ட சாப்பாடு இருக்கு, உங்க வீடு பக்கத்துல தான் நடந்து வந்துருவேன். ஏன் இன்ஷா அல்லாஹ்? அவன் ஒருத்தன் நாடணும்ல. நான் வர்றேன்னு சொன்னா என்னை மௌத்தாக்கிட்டான்டா, தர்றேன்னு சொன்னா உங்களை மௌத்தாக்கிட்டா. அப்ப இன்ஷா அல்லாஹ் என்ன சொல்லுது? அல்லாஹ் ஒருத்தன் நாடணும். நீங்க நான் நாடி உணவுல ரெடியா இருந்தா போதாது பாவா, அல்லாஹ் நாடணும். ஒவ்வொரு முறை இன்ஷா அல்லாஹ்வை பிரயோகிக்கும் பொழுது நீ மரண சிந்தனை வந்துட்டு போகணும். நீங்க நம்ம சமுதாயத்துல இல்லைங்கிறது தான் இன்ஷா அல்லாஹ். வரீங்களா வரலையா? வர மாட்டேன்னு தெரியும், இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம் அப்படின்னு என்ன அர்த்தம்? இது ஒரு வித்தியாசமான இன்ஷா அல்லாஹ். அதனுடைய பொருளே தெரிகிறது இல்லையே. தூங்கும் போது துவா ஓதணும், அல்லாஹும்ம பிஸ்மிக்க வ அமுத்து வஹ்யா. என்ன அர்த்தம்? இறைவா உன் பேரால், ஓபனா சொல்லணும்னா சாவுறேன் உயிர் பெறுகிறேன், உன் பேரால் மரணிக்கிறேன் உயிர் பெறுகிறேன். தூக்கம் என்பது மரணம் தானே. தூக்கம் என்பது மரணத்துக்கு நிகரானது. நல்ல தூங்கிட்டு போன மாதிரி தூக்கம் இருப்பாங்க. சில பேர் தூக்கம் அப்படித்தான் இருக்கும். இந்த நோன்பு காலத்திலே பாருங்களேன், நல்ல சகர் செய்வார். சகர் செஞ்சோட பாங்கு சொன்னோட படுத்துருவாரு. அடுத்து ஒரு பாங்கு சொல்லப்படும், அப்பதான் எழுந்திருப்பார். லொஹர் பாங்கு இல்ல, மகரிப் இஃப்தார் பாங்கு. கடைசியா பார்த்தது சாப்பாடு, படுத்துட்டு அடுத்து பார்த்தது சாப்பாடு. இது பணத்துக்கு நிகரான தூக்கம். இடி மழை வெயில் என்ன எடுத்தாலும் தெரியாது. இந்த துவாவை எதுக்கு ஓதுறோம்? தூங்கும் பொழுதே மரண சிந்தனையில போறோம். எல்லாம் செத்துட்டு தான் உயிர் பிழைக்க போறேன். காலையில எழுந்த உடனே துவா ஓதுற அந்த துவா அருமையான வாசகம். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பஅதமா அமாத்தனா இலைஹி நுஷூர். செத்த பிறகு என்னை உயிர்ப்பித்த அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்து. தூங்குன உடனே ஒரு மனிதனுடைய தூங்கி எழுந்த உடன் அவனுடைய சிந்தனைக்கு முதல்ல வர்றது இந்த துவா தான். அந்த துவா சொல்லுது, செத்ததுக்கு அப்புறம் பொழைச்சிருக்கோம். அந்த அல்லாஹ்வுக்கு புகழ் அனைத்து. இன்னைக்கு நம்ம சமுதாயத்துல மரணத்தை பத்தி பேசினாலே பிரச்சனையா இருக்குது.
ஒருவேளை நம்ம இறந்துட்டா இளவளவோ காலையில மரணத்தை பத்தி பேசலாமா? இஸ்லாமிய சமுதாயத்துக்கு அப்படி உண்டா? அனுதினமும் மரணத்தோடு உறவாடி கொண்டிருக்கிறோம். மௌத்தை பத்தி பேசாத வாயில அடிங்கிறது உங்க வாயில தான் அடிக்கணும். ஒவ்வொரு போதனையிலும் அல்லாஹ்வுடைய தூதர் மௌத்தை தான் சொன்னார்கள். தூங்கும் போது இறக்க போறோம்னு சொல்றோம், இறந்ததுக்கு அப்புறம் நல்ல வேளை உயிர் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி தான் எழுந்து அந்த நாள் துவக்கமே அப்படித்தான். இதெல்லாம் என்ன படிப்பினை தந்திருக்குது யோசிச்சு பாருங்க. ஜனாசாவை பின்தொடர்கிறோம். ஒரு முஸ்லீம் ஒரு முஸ்லீமுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் 5. ரத்து ஸலாம், ஸலாத்திற்கு பதில் சொல்வது, வஇயாதத்துல் மரீத், நோயாளி நலம் விசாரிப்பது, வத்திபாய் ஜனாயிஸ், ஜனாசாவை பின்தொடர்வது, வஇஜாபத்து தஅவதி, விருந்தழைப்பை ஏற்றுக்கொள்வது, வதஷ்மித்துல் ஆதிசி, தும்மினால் அதற்கு மறுமொழி ரஹமுக்கல்லாஹ் என்று சொல்வது. இந்த 5 ஒரு முஸ்லீம் ஒரு முஸ்லீம் செய்ய வேண்டிய கடமை. வத்திபாய் ஜனாயிஸ், ஜனாசாவை பின்தொடர வேண்டும். அதுல என்ன புண்ணிய யோசிங்க. ஒரு ஜனாசாவுக்கு இத்தனை பேர் தேவையா? 200-300 பேர் பின்தொடர்ந்து போறோமே, எதுக்கு? ஜனாசாவை குளிப்பாட்ட 5 பேர் போதும், குழி தோண்ட ஒரு 5 பேரு, தூக்கிட்டு போக ஒரு 10 பேரு, எதுக்குங்க 300 பேர் 400 பேர் போகணும்? அதுக்கு ஒரு கீழாத நன்மை வேற. ஏன்னா சைக்காலஜிக்கலாக ஒரு பாடத்தை அல்லாஹ் நடத்துகிறார். ஒரு ஜனாசா முன்பு செல்கிறது என்றால் அதற்கு பின்பு தலை சிறந்த ஒரு மருத்துவர் செல்லலாம், ஒரு நீதிபதி செல்லலாம், ஒரு காவல்துறை அதிகாரி செல்லலாம், ஒரு சயின்டிஸ்ட் செல்லலாம், ஒரு இன்ஜினியர் செல்லலாம், உலகத்தில் உள்ள ஆட்சி அதிகாரம் உள்ளவர்களோ பெரும் பெரும் ராணுவங்கள் வரலாம். ஆனால் யார் வந்தாலும் ஒரு நொடி கூட உங்களுடைய மரணத்தை எங்களால் தள்ளி போட முடியவில்லை என்பதைத்தான் அறிவித்து விட்டு மரணத்தை நாங்கள் தோற்றுவிட்டோம் என்பதை சொல்லிக் கொண்டுதான் பின்னாடி செல்லப்படும். குடும்பம் இருக்குது, மனைவி இருக்குது, புள்ள இருக்குது, மரணத்தை தள்ளி போட முடிஞ்சுதா? இந்த பிராக்டிக்கல் லெசன் அல்லாஹ் தூதர் நமக்கு நடத்தி காட்டுறாங்க. பின்னாடி போ, பின் தொடரு, அதுக்கு ஒரு நன்மை. உன்னோடு வாழ்ந்தவர் இப்போது தூக்கி சுமக்கப்படுகிறார், நீ நாளைக்கு சுமக்கப்பட மாட்டாய் என்பதற்கு என்ன நிச்சயம் என்ற அந்த சிந்தனை வித்தை நம்முடைய மூளையிலே உதிக்க செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் ஒரு முஸ்லீம் இறந்தால் பின்னாடி செல் என்கிறார். கபரிஸ்தானை கடந்து செல்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் யா தாரல் கௌம், கபரில் அடங்கியிருப்பவர்கள் உங்கள் மீது அல்லாஹ்வுடைய சாந்தி உண்டாகட்டும். இன்னா இன்ஷா அல்லாஹ் பிக்கும் லாஹிக்கும், அல்லாஹ் நாடா நாங்களும் அங்க வந்து சந்திப்போம். சும்மா ஒரு கடைக்கு போய்கிட்டு இருக்கிறோம், கபரிஸ்தான் இருக்குது, அந்த துவா ஓதிட்டு தான் போகணும். அதுல என்ன சொல்லி தராங்க? நாங்கள் அங்க வந்து அதை சந்திக்கத்தான் இருக்கோம்.
கபர் ஜியாரத் செய்யுங்கள், இன்னஹா துதக்கரு ஆஹிரா, அது மறுமையினுடைய சிந்தனையை உங்களுக்கு தரும். உடனே இதை புடிச்சுக்கிட்டு அதான் போயிடக்கூடாது. ஏர்வாடி ரசூலுல்லாஹ் சொல்றது பொது மையவாடி. அங்க போனா மரண சிந்தனை யாருக்காவது வருதா? அங்க போனா சாப்பாடு சிந்தனை வரும். கந்திரி சாப்பாடு எப்ப தருவான்? தட்டத்துக்கு லைன்ல இருந்து போய் வாங்கணும், நேர்ச்சை வாங்கணும். அங்க யாருக்குமே என்னைக்குமே இரையச்சமோ மரணத்துடைய சிந்தனையே வரவே வராது. அது திருவிழா மாதிரிதான் இருக்கும். ரசூலுல்லாஹ் அந்த மையவாடிகளை சொல்ல, ஒரு அப்துல் காதர் ஜீலானிக்கு எத்தனை ஜனாசா வச்சிருக்கிறீங்க? ஆள் அவர் ஒன்னா ரெண்டா? ஓரிடமெல்லாம் அவருக்கு அவுலியா அவுலியா தர்கா எழுப்பி வச்சிருந்தா என்ன பாடி ஒண்ணு இருக்கா ரெண்டு இருக்கா? அப்ப அந்த கபருக்கு ரசூலுல்லாஹ் போக சொல்லல, தப்பா வழங்கிட கூடாது. நீங்கள் போற அந்த கபர்கள் பொது மையவாடிகள், பைன்னஹா துதக்கரு ஆகிறார், அது மறுமையை உங்களுக்கு நினைவுபடுத்தும் என்று சொன்னார். கொஞ்சம் யோசித்து பாருங்கள், அல்லாஹ்வுடைய தூதுவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி நமக்கு அனுதின வாழ்க்கையிலே இந்த மரண சிந்தனையை ஊட்டியிருக்கிறார். யார் ஒருவருடைய உள்ளத்தில் இந்த மரண சிந்தனை முதல் நோம்பிலே வந்திருந்ததோ அவர் இரண்டாவது நோன்பு வரைக்கும் ஒரு அமலை தாமதப்படுத்த மாட்டார். நம்ம என்ன நினைக்கிறோம்? ஒரு பிசினஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம், லாபம் வந்துடும் இன்ஷா அல்லாஹ், அது முடிஞ்சு அடுத்த பிசினஸ், அது அடைஞ்சு அது அடுத்து வேற பிள்ளை வேற பிறந்தாச்சு, அதுக்கு வேற நகை நட்டு சேர்க்கணும். நம்ம இவர் அவ்வளவு தூரம் வாழ்ற மாதிரி இருக்கு. ஜிப்ரீல் இருந்து நான் பாருங்க வாப்பா, உங்களுக்கு இத்தனை வருஷம் நீங்க வாழ போறீங்க, உங்களுக்கு குர்ஆன்ல இருந்து சொன்ன மாதிரியும் ஒவ்வொரு நொடியையும் ஒரு முஸ்லிம் அடுத்த மரணமாக இருக்கலாம், அடுத்த மரணமாக இருக்கலாம் என்று மாத்திரம் உங்களுடைய உள்ளத்தில் வந்து விட்டால் முதல் விஷயம் பாவத்தின் பக்கம் நெருங்க மாட்டீர்கள். ஒரு பாவத்தை செய்ய போறீங்க, உடனே சிந்தனை ஒரு ஆகா இந்த நிலையில செத்துட்டா அல்லாஹ் பாதுகாப்பா, உடனே விட்டுருவோம். இந்த மரண சிந்தனை என்பது மனிதனை மனிதராக மாற்றும். போங்க, அப்பப்போ போய் கபர்களை போய் பாருங்க. நம்மோடு இருந்தவர் இன்று இறந்து விட்டார், போகத்தான் இருக்கிறோம். ஐயா ரசூல் அடிக்கடி கபரை போய் சந்திக்க சொன்னா போய் சந்திங்க பொது மையவாதிகளை. பண்பார்ந்தவர்களே, இந்த லைலத்துல் கத்ர் என்ற இந்த இரவை மரண சிந்தனையோடு எதிர்கொள்ள வேண்டும். 20ல் 1 அடைய இருக்கிறதா, 23க்கு பிழைத்து வருவோமா தெரியும். 23 அடைந்த நாம் 25, 27, 29க்கு தப்பி வருவோமா தெரியாது. எல்லா லைலத்துல் கத்ரை இரவையும் தேடச் சொன்ன இரவையும் அடைந்த நாம் பெருநாளுக்கு உயிர் பிழைப்போமான்னு தெரியாது.
எனவே இஸ்லாமிய ஆண்கள் பெண்கள் உங்களுடைய உள்ளத்தில் ஆழமாக இந்த சிந்தனை வைங்க. எங்கேயோ இருக்குன்னு யோசிக்காதீங்க. உலாத்திக்கும் அது உங்களை சந்திக்க உங்களாம். மாட்டு பாவத்திலையும் வீணான அரட்டைகளிலும் பேச்சுகளிலும் பொய்யிலும் அவதரிலும் ஊறி திளைத்துக் கொண்டிருக்கிறோமே. மரண சிந்தனை வந்தால் உங்களை எல்லா பாவத்திலும் தடுக்கும். உட்கார்ந்து புறம் பேசிக்கிட்டு இருப்பாங்க, அவங்க சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஒரு ஆளுக்கு மரண சிந்தனை வந்தா அவங்க பேசுவாரா, புறம் சொல்வாரா? அது பெண்கள் ஒரு வட்டமான போட்டாங்கன்னு வைங்க, ஆண்களும் பேசத்தான் செய்வாங்க. எல்லாம் பேசுறது ஒரு அரை மணி நேரம் 20 நிமிஷம். இந்த அம்மா எப்படி தெரியுமா, அந்த அம்மா எப்படி தெரியுமா, இந்த போறாம அவன் எப்படி தெரியுமா, முடிச்சு 20 நிமிஷம் ஆனதுக்கு அப்புறம் எப்படி சொல்லுவாங்க, வாகுந்த வான இந்த அம்மா சொல்றது. அடுத்த ஆள் கதை நமக்கு எதுக்கு, அல்லாஹ் பாதுகாப்பா, நவுதுல்லா, இதோட முடிச்சுக்கிறோம், அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படி. ஏமா இந்த இறையச்சம் உங்களுக்கு முதல் நிமிஷமே வந்திருக்கணும் மாமா. இதை துவங்கும் பொழுது நாக்கு சொல்லும் போதெல்லாம் வரணும். 20 நிமிஷம் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அடுத்த கண்டென்ட் எல்லாம் நவுதுல்லா, அல்லாஹ் பாதுகாப்பான். அது அரபில தான் சொல்றது, அல்லாஹ் பாதுகாப்பாப்பா, நமக்கு எதுக்கு அடுத்த ஆள் விட்டு கதை. இந்த மரண சிந்தனை வந்தா இந்த ஆணோ பெண்ணோ இப்படி இருந்து இப்படி பேசுவாங்களா? மரண சிந்தனைகள் வர்ற மாதிரி நம்முடைய உள்ளத்தை வைத்துக் கொள்ள வேண்டும். அதிகமான நேரம் இல்லை, எல்லாத்தையும் கபருடைய வாழ்க்கை எப்படி இருக்குதுன்னா சொல்றதுக்கெல்லாம் போதுமான நேரம் இல்லை. இதை ரத்தின சுருக்கமாக புரிந்து கொண்டு நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு எட்டையும் மரணத்திற்கான எட்டுத்தான். சமுதாயத்தை பாருங்க, பிறந்த நாள் வந்தா கொண்டாடுவோம், அவனோட ஒரு முட்டாள் உலகத்தில் உண்டா. உதாரணத்துக்கு போய் ஒரு ஆளுக்கு 26 வயசு வந்தீங்கன்னா ஹாப்பி பர்த்டே, 4 பேர் அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டே கேட்க விட்டு, உனக்கு வயசு 26 உதாரணத்துக்கு, உனக்கு 28ல எல்லாம் மவுத்து வச்சிருந்தாம நீ சாவ நெருங்குறியா பின்னாடி போறியா? நீ நெருங்கிதானே போற, நீ ஏன் சந்தோஷப்படணும்? நீ துக்கல போடணும். ஆக்சுவலா நீ மனுஷனா, நீ பிராக்டிக்கலா ஒரு பகுத்தறிவாதியாக 28ல் மரணத்தை வைத்திருப்பவர் ஒருத்தருக்கு 25 26 நீ வருத்தப்படணும். ஆஹா ஒரு வருஷம் குறைஞ்சிருச்சே, ஆனா ஹாப்பி பர்த்டே. மனிதர்களுக்கு உலக வாழ்வு, மேற்கத்திய கலாச்சாரம், எது இஸ்லாம் எது இஸ்லாம் இல்லாத என்று புரியாத காரணத்தினால் ஏதோ ஒரு காரியத்தில் நாம் தத்தளித்துக் கொண்டிருக்கிறோம். எது இஸ்லாம் என்ற ஒரு பாடத்தை முஸ்லிம்களுக்கு 30 நாள் பாடம் நடத்த வேண்டியிருக்கு. அல்லானா யாரு, மலக்குமார்னா யாரு, எப்படி ட்ரெஸ் போடணும், எப்படி தலை சீவணும், வா உன் குடும்பத்தை எப்படி நடத்தணும், ஒரு கணவன் எப்படி இருக்கணும், மனைவி எப்படி இருக்கணும், இதெல்லாம் ஒரு 30 நாட்கள் இதுதான் இஸ்லாம் என்ற ஒரு தலைப்பின் கீழ் பாடமே இஸ்லாமிய சமுதாயத்தில் நடத்தணும்.
அப்படி நடத்தினால்தான் நமக்கெல்லாம் இஸ்லாம் சார்ந்த ஒரு அடிப்படையாக தெரியும். அந்த அடிப்படையில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, allah நாடினால் இம்மாதிரியான புனிதமிக்க இரவுகளை நாம் அடைவோம். மரண சிந்தனையோடு அந்த இரவில் இருந்து கொண்ட எந்த நொடியையும் வேஸ்டாக்காமல், பாவமான காரியத்தை நாம் செய்யாமல், allah வுக்கு பயந்து நல்ல முறையில் அந்த அமல்களை நாம் அலங்கரிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதற்கான மன வலிமையையும் உடல் வலிமை என்பதும் தேவைதான். அதையும் allah ரப்பல் ஆலமீன் நம்மவர்கள் அனைவர்களுக்கும் வழங்க வேண்டும் என்ற ஒரு தகவலை சொன்னவனாக இந்த உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.